என்னுடைய குழந்தையின் புகைப்படத்தை வைத்து கூட நீங்கள் இது போன்று காரியங்களில் ஈடுபடுவது என்பது எந்த அளவு தூரத்திற்கு உங்களுடைய மன வக்கிரத்தை உண்டாக்கி இருக்கிறது என்பதை நினைக்கும் போது கவலையாக இருக்கிறது. நேரடியாக நீங்கள் காணுகிற மார்க்க ரீதியிலான பிழைகளை தாராளமாக சுட்டிக்காட்டலாம், விமர்சிக்கலாம். பிழையாக இருந்தால் கண்டிப்பாக மன்னிப்பு கேட்பதற்கும் நான் தயாராக இருக்கிறேன். ஆனால் இது போன்று அந்த குழந்தையுடைய செய்திகளை எல்லாம் போட்டு இவ்வளவு கீழே இறங்கி நீங்கள் நடந்து கொள்வது என்பது மனசாட்சிக்கே விரோதமான செயல்பாடுகள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக. நான் ஒரு சில புகைப்படங்களை வெளியிட்டிருந்தேன். நானும் எனது மகன், இரண்டாவது மகனும் இருக்கக்கூடிய புகைப்படங்கள். அந்த புகைப்படத்தை வெளியிட்டு நாம் போட்டிருந்த தகவல் என்னன்னு சொன்னால், என்னுடைய மகன் உடைய உடல் ஆரோக்கியம் தொடர்பாக கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். அவர் சிறப்பாக இருக்கிறார், நன்றாக இருக்கிறார், இப்பொழுது ஆரோக்கியம் மிகச் சிறப்பாக இருக்கிறது என்கிற தகவல்களை போட்டிருந்தேன். இப்போது அவருடைய உண்மையான நிலையும் அதுதான், அல்ஹம்துலில்லாஹ் என்று சிறப்பாகவே இருக்கிறார். சாதாரண எல்லா பிள்ளைகளையும் போன்று அவர் செயல்படக்கூடியதை நம்ம அவதானிக்க முடிகிறது. இந்த புகைப்படங்களில் ஒரு புகைப்படத்தை வைத்துக்கொண்டு சில சூஃபிச சகோதரர்கள், குறிப்பாக தரீக்கத்து பேசக்கூடியவர்கள், அதிலையும் இஸ்லாத்தை குழி தோண்டி புதைக்கிற அளவுக்கு பேசக்கூடியவர்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், 2 நாட்களாக அதில் இருக்கக்கூடிய ஒரு புகைப்படத்தை பரப்பி வருகிறார்கள். அதில் என்ன போட்டு பரப்புறாங்கன்னு சொல்லி சொன்னால், மீலாதுன் நபி விழா கொண்டாடினால், முகமது நபியை நாங்கள் போற்றி புகழ்ந்தால் அதற்கு எதிராக பேசக்கூடியவர், அதை வேண்டாம் என்று சொல்லக்கூடியவர், இவர் கிறிஸ்துமஸ் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாரே என்று பரப்பக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அதுக்கு கீழே அது என்னன்னே புரியாம சில சகோதரர்கள் அதை ஆதரிக்கக்கூடிய காட்சிகளையும் பார்க்க கிடைத்தது. இதே நேரத்தில் பல சகோதரர்கள் இதற்கு மிக அழகான பதில்களையும் கொடுத்திருந்ததையும் நான் அவதானித்தேன். இருப்பினும் சில சகோதரர்கள் இதற்கு பதில் சொல்லுங்கள் என்று சொன்ன காரணத்தினால இதற்குரிய விளக்கத்தை சொல்லியாக வேண்டியிருக்கிறது. குறிப்பாக என்னுடைய மகனுடைய ஆபரேஷன் தொடர்பாக பெரும்பாலான சகோதரர்கள் அறிந்திருப்பீர்கள். அவருக்கு ஆபரேஷன் முடிந்ததில் இருந்து ஆபரேஷனுக்கு முன்னாடி உள்ள தகவல்கள் வரைக்கும் நான் பகிர்ந்து கொண்டிருந்தேன். அவருக்கு இதய ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி நாங்கள் பண்ணியிருந்தோம். ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணியதில் இருந்து இந்த புகைப்படம் நாங்கள் புகைப்படத்தை வெளியிடுகிற வரைக்கும் அவரை நான் வெளியில எங்கேயுமே அழைத்து செல்லவில்லை. ஏன் கூட்டிக்கிட்டு போகலன்னு சொன்னா, ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு குவாரண்டைனாகவே வைங்க என்று சொல்லியிருந்தாங்க. ஏதாவது அந்த இன்ஃபெக்ஷனல் ஆகினால் திரும்ப பிரச்சனையாகிரும் என்பதற்காக வீட்டுக்குள்ளேயே வைங்க இந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவரை வீட்டுக்குள்ளேயே வைத்து கொரோனாவில் குவாரண்டைன் இருப்பாங்கல்ல, அது மாதிரி அவரை வைத்து நாங்கள் பார்க்க வேண்டிய ஒரு நிலை இருந்தது. அதனால் அவரை எங்கேயுமே நம்ம அழைச்சிக்கிட்டு போகலை. ஏற்கனவே இந்த அவருடைய ஓப்பன் ஹார்ட் சர்ஜரிக்கு முன்னாடியே குழந்தைக்கு ஒரு பெரிய ஒரு இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டு நிமோனியாவினுடைய உச்சம் தொட்டு அவர் ஐசியூல சில நாட்கள் வைக்கப்பட்டு பிறகு கோவிடும் அவருக்கு அட்டாக் ஆகி இருந்ததாக எங்களுக்கு மருத்துவர்கள் உபதேசித்திருந்தார்கள், சொல்லியிருந்தாங்க. அதனால ரொம்ப கவனமாக இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தை அவரை வைக்கணும்னு சொல்லி எந்த அளவுக்குன்னு கேட்டால் வீட்டுக்கு வெளியில வாசல்கிட்ட நின்று அப்படி காட்டுவோம், வெளியில வேற எங்கேயுமே அழைச்சிக்கிட்டு போனது கிடையாது. அப்படி ஒரு நிலையில தான் அவரை வைத்து முடிந்த வரைக்கும் பார்த்தோம், ஒரு சில நிர்பந்தமான நேரங்களை தவிர. அப்படி இருக்கும்போது இப்போ அவருடைய அந்த காலகட்டம் முடிஞ்சிருச்சுங்கிறதுனால அவரை வெளியில கூட்டிக்கிட்டு போகலாம்னு சொல்லி கூட்டிக்கிட்டு போன ஒரு சந்தர்ப்பம், ஒரு மால், அது கொழும்புல இருக்கக்கூடிய ஒரு பெரிய மால். அந்த மாலுக்கு கூட்டு போன இடத்துல குழந்தை விளையாடி கொண்டிருக்கும் போது நான் அந்த குழந்தையை எடுக்கிற காட்சி அது, அதைத்தான் புகைப்படமாக எடுத்திருந்ததை நான் பகிர்ந்திருந்தேன். அதுல என்ன இருக்குதுன்னு சொல்லி சொன்னா, இந்த 25ஆம் தேதி கிறிஸ்துமஸ் வர்றதுனால அதற்கு எல்லா கடைகளையும் ஜோடனை பண்ணியிருக்கிறாங்க. எல்லா சூப்பர் மால்ல மட்டும் இல்லாம நாடு முழுக்க பல இடங்கள்ல அதை பார்க்கலாம்ல. எல்லா இடங்கள்ல என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு கேட்டா அதற்கு ஜோடித்திருக்கிறார்கள். அந்த ஜோடனையில இருக்கக்கூடிய ஒரு பழம் மாதிரி இருக்கும் இல்லையா, அதை போய் என்னுடைய பிள்ளை எடுக்கிற காட்சியை போட்டு தான் இவர் வந்து பாத்தீங்களா கிறிஸ்துமஸ் கொண்டாடி இருக்கிறாரு என்று அதை பரப்புகிறார். வாதத்துக்கு நான் கிறிஸ்துமஸே கொண்டாடி இருந்தா இதை நானே எடுத்து பகிரங்கமாக போட்டிருப்பேனா? அந்த அளவுக்கான காரியத்தை தான் நான் பண்ணியிருப்பேனா? அப்ப என்ன புரியணும்னு கேட்டா, இது கிறிஸ்துமஸுக்காகவோ கிறிஸ்துமஸ் கொண்டாடுவதற்காகவோ நமக்கும் அதுக்கும் சம்பந்தம் கிடையாது. முகமது நபிக்கே பிறந்த தினம் கொண்டாடக்கூடாது என்று பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறோம். ஈசா நபிக்கு தான் கொண்டாடிக்கிட்டு இருக்க அப்புறமா அவர்களுடைய மார்க்க இஸ்லாத்திற்கு நேர் முரணான அந்த காரியங்களை தான் செய்யறதை நம்ம ஆதரிக்க போறோமா? இது என்னன்னா இதை போட்டு கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறந்த தினம் கொண்டாடக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீலாதுன் நபி விழா கொண்டாடியது இல்லை, கொண்டாட வலியுறுத்தியதில்லை. எந்த நபித்தோழர்களும் அதற்கு பிற்பட்ட நாட்களில் கூட செய்ததில்லை. செய்திருந்தாலும் அது ஆதாரமாகாது. இது மார்க்க ரீதியாக இந்த மீலாது மௌலிது என்பது தடுக்கப்பட்டது, தடை செய்யப்பட்டது, ஹராமாக்கப்பட்டது, மிகப்பெரிய இணை வைப்புக்கு இட்டு செல்லக்கூடியது என்கிறதுல இந்த நிமிஷம் அல்ல, இதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய உதவியில நமக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதைத்தான் நாம் பிரச்சாரம் செய்து வருகிறோம். அதற்கு எதிரான பிரச்சாரங்களை தான் முழுக்க முழுக்க செய்து வருகிறோம். மௌலுது கிதாபுகள் என்பது மார்க்க விரோதமான புத்தகங்கள். முகமது நபியை அல்லாஹ்வினுடைய உச்சத்திற்கு கொண்டு போய் வைத்து அல்லாஹுவாக சித்தரிக்கக்கூடியது. முகமது நபியிடத்தில் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுவதற்கு பதிலாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் பாதுகாப்பு தேடுவதற்கு தூண்டக்கூடிய ஒரு வழிதவறிய நூலாக இருக்கிறது. அது முழுக்க முழுக்க ஷிர்க்கை போதிக்கிறது. அதை ஏற்றுக்கொள்வது, அதை ஓதுவது, அதை வழிமுறைப்படுத்துவது எல்லாமே இணை வைக்கிற காரியம். அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது, அல்லாஹுவை மன்னிக்காத ஒரு மாபெரும் குற்றமாக இருக்கிற காரணத்தினால இணை வைப்போடு ஒருத்தர் மரணிச்சிட்டாருன்னு சொல்லி சொன்னா என்ன ஆயிரும் கேட்டால் அவருக்கு சொர்க்கம் ஹராமாக்கப்பட்டு விடும் என்கிற நிலை இஸ்லாத்தினுடைய மிக தெளிவான ஒரு நிலையாக இருக்கிறது. இந்த நிலையில இதுக்கு எதிராக நம்ம பிரச்சாரம் செய்யும் போது அதை பொறுக்க முடியாம பாத்தீங்களா, இது கூடும்னா அதை கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுவும் கூடாது இதுவும் கூடாதுதான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் கொண்டாடவும் இல்லை, கொண்டாட போறதும் இல்லை. என்னுடைய குழந்தை விளையாடியதை தூக்கி எடுக்கிற ஒரு புகைப்படம் அது. சரியா இருந்தா நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? இது என்னண்டாவது பல சகோதரர்களிடத்தில் விளக்கம் கேட்டதை போல சம்பந்தப்பட்டவர் விளக்கம் கேட்டிருக்கலாம். அதை விட்டுவிட்டு நீங்கள் செய்கிற வழிகேட்டை ஆதரிப்பதற்காக அபிஷியலா அஹ்லு சுன்னத்து வல் ஜமாத்து என்று சொல்லி அது அவங்களுடைய செய்திகளை போடக்கூடிய புகைப்படத்துல கூட இதை போய் போட்டுக்கிறீங்களே. இன்னொன்னு என்னன்னு கேட்டா மார்க்க ரீதியாகவும் இது நீங்க சொல்றதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. ஒரு வாதத்துக்கு நான் அப்படி ஒரு பிழையை செய்திருந்தால் அந்த பிழையை வைத்துக் கொண்டு நீங்கள் எப்படி முகமது நபிக்கு பிறந்த நாள் கொண்டாடுவதை நியாயப்படுத்த முடியும்? அதை நீங்க குர்ஆன் ஹதீஸ்ல நியாயப்படுத்தணும். நான் ஒரு பிழை செய்ததனால் நான் சொல்லுகிற கொள்கை பிழை என்று அர்த்தமாகிவிடாது. மனிதனாக நான் பிழை செய்ய முடியும், கொள்கை பிழைச்சு போகாது. கொள்கை பிழை என்று சொன்னா கொள்கையை தான் நீங்க என்ன செய்யணும்னு கேட்டா இந்த அடிப்படையில் உங்களுடைய கொள்கை தவறானது என்று நிரூபிக்க வேண்டும். நிரூபிச்சியலா? எத்தனை ஆண்டுகளாக இந்த ஏகத்துவ பிரச்சாரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. யாருக்காவது நின்று பிடிக்க முடிஞ்சுதா? எத்தனை ஷேகுமார் மஷாயிகுமார் என்று சொல்லி சாதுலியா காதிரியா நக்ஷபந்தியா என்று சொல்லி எத்தனை தரீக்கத்து அமைப்புகள் வந்து இதற்கு எதிராக வாத பிரதிவாதம் நடத்தி இருப்பார்கள். யாராலையாவது உங்களுக்கு உங்களுடைய கொள்கையை பாதுகாக்க முடிஞ்சதுன்னா பாதுகாக்க முடியாது, பாதுகாக்கவும் முடியவே முடியாது. ஏன்? அது வந்து இஸ்லாத்தினுடைய ஒரு கொள்கை அல்ல. சகோதரர்கள் என்ன புரியணும்னு கேட்டா, சூஃபிச சிந்தனையில் இஸ்லாம் தெரியாமல் வழிதவறிய கொள்கையில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் இவற்றை புரிந்து கொள்ள வேண்டும். என்ன புரிஞ்சு கொள்ளணும்னு கேட்டா, நம்ம என்ன காரியம் செய்தாலும் மார்க்கம் என்று செஞ்சோம்னா அதை அல்லாஹ் காட்டி இருக்கிறானா, அவனுடைய தூதர் சொல்லி இருக்கிறார்களா, இரண்டு பேரும் சொன்னாங்கன்னு சொன்னா அல்லது ரெண்டுல ஒருத்தர் வழியாக நமக்கு தகவல் கிடைச்சதுன்னா அது இஸ்லாம்னு ஆகும். இல்லாம அது இஸ்லாம்னு ஆகுமா? இஸ்லாம்னு ஆகாது. இதை போட்டு முடிய நிறைய பேர் வந்து போட்டிருந்த சில கமெண்ட்டுகளை பார்க்கும்போது உண்மையில் கவலையாக இருந்தது. இன்னும் நம்ம எவ்வளவு தூரம் இதற்கு எதிராக பிரச்சாரம் செய்ய வேண்டும், இந்த வழிகேட்டுக்கு எதிராக ஏகத்துவவாதிகள் எவ்வளவு அதிகமான கொள்கை பிரச்சாரங்களை நாம் கொண்டு போக வேண்டிய தேவை இருக்கிறது. ஏன்னா ஒரு புகைப்படத்தை போட்டு இவர் கிறிஸ்துமஸ் கொண்டாடினாருன்றதையே அப்ப பாத்தீங்களா ரசூலுல்லாவுக்கு பிறந்த நாள் கொண்டாடலாண்டா இது கூடுமான்னு கேட்கிற அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லி சொன்னா நம்ம எவ்வளவு வழிகேட்டில் அவங்க உச்சத்தில் இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் இந்த வழிகேட்டுக்கு காரணம் அவர்கள் குர்ஆன் சுன்னாவை புரியாதது. அதனால என்ன செய்யணும்னு கேட்டால் அவர்களுக்கு நாம் அதிகமாக இந்த குர்ஆன் சுன்னாவை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதில் எவ்விதமான மாற்று கருத்தும் இல்லையே. அதற்குரிய முயற்சிகளை தொடர்ந்து நாம் எடுக்க வேண்டும். ரெண்டாவது, இந்த புகைப்படத்தில் அது சில சகோதரர்களும் அதை தெரிவித்திருந்தார்கள். நாம் பதிவு செய்த குறித்த புகைப்படத்தை பொறுத்தவரையில சகோதரர்கள் பல பேர் என்னிடத்தில் தொடர்ச்சியாக இன்னும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய குழந்தைக்காக பிரார்த்தனை செய்கிறார்கள், அந்த குழந்தையினுடைய எதிர்காலத்திற்காக துஆ செய்கிறார்கள். அந்த அடிப்படையில இப்ப குழந்தையுடைய நிலை என்ன இருக்குது என்று கேட்பார்கள். கேட்கிறவர்கள் தொடர்ச்சியாக கேட்கிற காரணத்தினாலதான் இப்ப இறைவனுடைய உதவியால ஏற்கனவே நம்ம ஆபரேஷன் பண்ணின நேரத்தில் இருந்ததை விடவும் இப்பொழுது மிக மிக சூப்பராக இருக்கிறது. என் குழந்தை ஒரு 6 மாதங்களுக்கு குழந்தை கிடைத்து இந்த நோய் ஏற்பட்டு ஒரு குறிப்பிட்ட 6 மாதங்களுக்கு வெறும் 110 கிராம் தான் குழந்தையினுடைய உடல் எடை கூடியது. இந்த ஆபரேஷனுக்கு பிறகு 1.5 மாதங்களுக்குள்ளாக சுமார் 1200 கிராம், 1 கிலோவும் 200 கிராமும் கெயின் ஆகிற அளவுக்கு, அதிகரிக்கிற அளவுக்கு வந்திருக்கிறது. ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு செய்தி. ஏன்னா நாங்க அதுல பட்ட வழி எங்களுக்கு தான் தெரியும். இந்த மாதிரி ஒரு நோய் வரும்போது ஒரு குடும்பம் எந்த அளவுக்கு பாடுபடும் என்பது அந்தந்த குடும்பத்துக்கு தான் தெரியும். நேற்று கூட ஒரு சகோதரியினுடைய குழந்தைக்கு இப்படி இருக்கிறது என்கிற ஒரு செய்தியை ஏன் போட்டிருந்தேன்னா, அந்த நிலையில நாங்க இருந்தோம். அந்த தாய் இப்பொழுது என்ன நிலையில் இருப்பாள் என்பது நமக்கு தெரியும். அதனால இந்த என்னுடைய குழந்தையின் புகைப்படத்தை வைத்து கூட நீங்கள் வந்து இது போன்று காரியங்களில் ஈடுபடுவது என்பது எந்த அளவு தூரத்திற்கு உங்களுடைய மன வக்கிரத்தை உண்டாக்கி இருக்கிறது என்பதை நினைக்கும் போது கவலையாக இருக்கிறது. எனக்கு பர்சனலா அந்த கவலை இல்லை. எனக்குள்ள கவலை என்னன்னா, இவ்வளவு தூரம் நீங்கள் என்னுடைய கொள்கையை வெறுக்கலாம், ஆனா என்னுடைய குழந்தையினுடைய விவகாரத்தை வைத்து இதை இவ்வளவு பேசுகிற அளவுக்கு நீங்க இருக்கிறீங்கன்னு சொல்லி சொன்னா, இது இஸ்லாம் இஸ்லாம் இன்மை என்பதை தாண்டி மனிதநேயம் என்பது மருந்துக்கும் இல்லாத ஒரு தன்மையை காட்டுகிறது. இது போன்ற நிலைகள் தான் இன்னொருவருடைய கொள்கையை சாதாரணமாகவே சரியா பிழையா என்பதை பார்ப்பதற்கு கூட உங்களுக்கு மனது வராத நிலையில நம்ம இந்த கொள்கையை சொல்லும் போது இவங்களை அடிக்கணும், வெட்டணும், இது மாதிரி நிலைமைகளுக்கு வர்றீங்கல்ல, என்ன காரணம்னு சொல்லி சொன்னா, இந்த மாதிரி முழுமையாக வக்கரங்கள் உள்ளத்துக்குள்ள நுழைவிக்கப்படுற நேரத்தில் இந்த மாதிரி சிந்தனை அல்லாஹ் நம்மளெல்லாம் பாதுகாக்கணும். அந்த மாதிரி யோசனைகள் வராம ஒரு குழந்தையினுடைய விவகாரத்தை வைத்து கூட இப்படியான காரியங்களில் ஈடுபடுவது என்பது அது ஒரு மனித தன்மைக்கு அப்பாற்பட்டது. சகோதரர்கள், இது போன்ற காரியங்களில் ஈடுபடாதீங்க. நான் செய்கிற கொள்கை ரீதியாக ஆதாரத்தோட நீங்கள் பேசியதற்கு இது மாற்றமாக இருக்கிறது என்று நிரூபிச்சீங்கன்னா, பிழையாக இருந்தா பகிரங்கமாக இப்படி நான் லைவ்ல வந்து மன்னிப்பு கேட்டு போயிருவேன். அதுல நமக்கு எந்த ஆப்ஜெக்ஷனும் உலகத்துல கிடையாது. மன்னிப்பு கேட்பதில் பிழையாக நான் செய்திருந்தால் பிழைக்கு ஆமாங்க மன்னிச்சுக்கிறேங்க, பிழையாக செஞ்சிட்டேன், இதுக்கு பிறகு அது நடக்காம பாத்துக்கிறேன்னு சொல்லி பகிரங்கமாக மன்னிப்பு கேட்பதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா நீங்க கொள்கை ரீதியாக நம்ம அணுகலை, கொள்கையில பிழை சொல்றதா இந்த அடிப்படையில் கொள்கையில் பிழை என்று கொள்கையில் நிலைநாட்ட வேண்டும். அப்படி இல்லாம குழந்தைல போட்டோவை வச்சுக்கிட்டு அதை ஒரு பாலிடிக்ஸ் மாதிரி பண்றதுங்கிறது நீங்கள் நம்புகிற கொள்கைக்கே அது வந்து அந்த சகோதரர்களை இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். என்னடா இது, நம்ம உலமாக்கள் வந்து கொள்கை ரீதியா தௌஹீத்வாதியை எதிர்கொள்ளாம இப்படி போட்டு இவ்வளவு கீழ்த்தரமா இறங்கி இருக்கிறாங்களே என்று யோசிப்பார்கள். அந்த அளவுக்கு இப்ப யோசிக்க தலைப்பட்டிருப்பதை நாங்க பார்க்கிறோம். இந்த போட்டோவை எடுத்து வச்சுக்கிட்டு பாட இப்பயாவது ஒண்ணு கிடைச்சது, இதை வச்சு நம்ம எதையாவது பரப்பிக்கிறோம்னு பரப்பின மாதிரி இருக்குது. எனவே இது வந்து என்னுடைய குழந்தை விளையாடிய நேரம் அது எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படம். இது நானே பதிவு செய்த ஒரு புகைப்படம் இது. என்னுடைய குழந்தை 1.5 மாதங்களுக்கு பிறகு வீட்டை விட்டு நாங்கள் அழைத்து சென்ற ஒரு நேரம் அது. அதனால என்னுடைய கொள்கையில், என்னுடைய நடத்தைகளில் நேரடியாக நீங்கள் காணுகிற மார்க்க ரீதியிலான பிழைகளை தாராளமாக சுட்டிக்காட்டலாம், விமர்சிக்கலாம். பிழையாக இருந்தால் கண்டிப்பாக மன்னிப்பு கேட்பதற்கும் நான் தயாராக இருக்கிறேன். ஆனால் இது போன்று அந்த குழந்தையுடைய செய்திகளை எல்லாம் போட்டு இவ்வளவு கீழே இறங்கி நீங்கள் நடந்து கொள்வது என்பது மனசாட்சிக்கே விரோதமான செயல்பாடுகள். அதனால அந்த தரப்பு உலமாக்களும் நீங்க கொள்கையை கொள்கையாக மோதுவதற்கு, அந்த கொள்கை ரீதியாக ஆர்கியூமெண்ட் பண்ணி பேச்சில் மோதுறேன்னா அடிச்சுக்கிறது இல்லை, பேச்சில் வந்து நம்ம பேச்சு பேச்சோட வைத்துக்கொண்டு வாத பிரதிவாதங்கள் செய்து நாங்கள் சொல்வது சரியா, நீங்கள் சொல்வதற்கு குர்ஆன் ஹதீஸில் ஆதாரம் இருக்கிறதா என்று அணுகுவதுதான் கண்டிப்பாக நமக்கு மறுமையில் வெற்றியை தரும். அதுதான் சால சிறந்ததும் கூட. கடந்த காலங்களிலும் நாங்கள் அதைத்தான் செய்திருக்கிறோம். எதிர்காலங்களிலும் இன்ஷா அல்லாஹ் ஏகத்துவ பிரச்சாரத்தை பிரச்சாரம் ஊடாகத்தான் நாங்கள் செய்வோம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. கடந்த காலத்துல செஞ்சிருக்கிறோம், அதுக்கு பிறகு இதுக்கு பிறகு உள்ளதையும் அப்படித்தான் செய்வோம். ஏன்னு கேட்டா நம்ம கொள்கை பிரச்சாரத்தை அப்படித்தான் கொள்கையாகத்தான் கொண்டு போய் சேர்க்கணும். இது போன்ற காரியங்களால கொண்டு போய் சேர்க்க முடியாது. அதனால இது மாதிரி ஒரு பேச்சு நீங்க ஒரு கள்ளத்தனமா ஒரு போட்டோ எடுத்து போட்டிருந்தாலும் பரவாயில்லை, போடும்போது எனக்கு தெரியாதா இது நானே போட்ட புகைப்படம் இது. அதனால என்னுடைய மகனுடைய விவகாரங்களில் பிரார்த்தனை செய்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நாங்கள் எப்பொழுதும் உங்களுக்காக பிரார்த்தனை செய்கிறோம். அல்லாஹ் உங்களுக்காக அருள் புரிய வேண்டும். எங்களுக்காக நீங்கள் செய்த பிரார்த்தனையினால் தான் அல்லாஹு தாலா முழுமையாக என்னுடைய மகனை மீட்டு தந்திருக்கிறான். ஒரு சாதாரண குழந்தை இருப்பதை போன்று இன்றைக்கு நல்ல கொழு கொழுண்டு கொளுத்து வர்றாரு. அல்லாஹ்வோட உதவியில உடல் ஆரோக்கியம் மிகச் சிறப்பாக இருக்கிறது. இதற்காக பிரார்த்தனை செய்த அத்தனை உள்ளங்களுக்கும் நானும் அல்லாஹ்விடத்தில் அருள் வேண்டி பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இதுதான் நடந்த சம்பவமே தவிர இதை தாண்டி ஒரு சம்பவம் கிடையாது. இது மாதிரி அவதூறு பரப்பக்கூடியவர்கள் அவதூறாக பரப்பாம ஆதாரத்தோட நேருக்கு நேராக நின்று பிடிக்கிற மாதிரி, அதுவும் ஃபேக் ஐடிகளை பரப்பாம ஒரிஜினல் ஐடியில வந்து என்ன செய்யுங்க போட்டீங்கன்னு சொல்லி சொன்னா இதுக்கே வந்து பதில் சொல்ற எனக்கு அதுக்கு பதில் சொல்றது அல்லாஹ்வோட உதவியில எந்த ஒரு தடையும் கிடையாது. கண்டிப்பாக சத்திய கொள்கையில் நாங்க இருக்கிற காரணத்தினால அந்த விதத்தில் அதை அணுகுவதில் எந்த ஒரு தடைகளும் எங்களுக்கு இல்லை என்பதை கூறி முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.